ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எந்த வேலையுமே செய்ய வேணாங்க, அதுக்குரிய அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் போதும், நம்ம நிறையாவே ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த ஆரி ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கலை, ஆரி ஒர்க் பற்றி எதுவுமே தெரியாது, ஆனால் ப்ளவுஸ்க்கு வந்து நல்ல டிசைன்லாம் போடுறவங்கள வந்து எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக நீங்கள் இந்த ஒர்க் வந்து எடுத்து பண்ணலாம். எப்படி அப்படின்னா நீங்கள் ஒரு போர்டு போட்டுருங்க வீட்டு வாசலில், ஆரி ஒர்க்கு இங்கே செய்து தரப்படும் அப்படின்னு போட்டுருங்க. இல்லை அப்படின்னா நிறைய டெய்லர் ஷாப்ஸில் போய் நான் ஆரி ஒர்க் இந்த மாதிரி நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே ஒரு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வச்சுருக்கீங்களா, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்கக்கிட்ட வந்து காமிங்க. இப்படி நிறைய டிசைன்ஸ் காமிக்கும் போது அவங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஷாப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அவங்க வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, நீங்கள் எத்தனை நாளில் இந்த ப்ளவுஸ் முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் 6லேருந்து 7 நாள் வந்து டைம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் பண்ண போகிறதில்ல, நீங்கள் வாங்கி நீங்கள் இன்னொருத்தவங்கள்ட்ட தான் கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு கமிஷன் மட்டும்தான். அதாவது இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நார்மலாகவே எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா 3 to 5, அதாவது 3000லேருந்து 5000 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க பேசிக் ஆரி ஒர்க் மாடலுக்கே. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து இப்போது நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க இல்லையா, ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து 500லேருந்து 800 வரைக்கும் நீங்கள் கமிஷன் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அந்த டிசைனை பொறுத்து நீங்கள் கமிஷன் வைக்கணும். ஸோ சும்மா பேசிக்கே வந்து நீங்கள் 800 நீங்கள் கமிஷன் அப்படி வைக்கக்கூடாது. அந்த டிசைன் எப்படி இருக்குது, ரொம்ப நிறையா இருக்குது, இல்லை ப்ளவுஸ் ஃபுல்லாக டிசைன் போடுறாங்க, இல்லை ரொம்ப கிராண்டாக இருக்குது அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து 500 800 இந்த மாதிரி வந்து நீங்கள் கமிஷன் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் அந்த ஆர்டரை வந்து யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தா மட்டுமே போதும். நீங்கள் இந்த வாங்கி கொடுக்கறது மூலியமாக, அதாவது இந்த கமிஷன் பேஸ்டு மூலியமாகவே நீங்கள் வந்து ஒரு நல்ல இன்கம் பார்க்கலாம். இதுக்கு எந்த ஒர்க் எடுத்தாலுமே நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் வேணும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ப்ளவுஸ்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா நம்மக்கிட்ட தான் இந்த ஆர்டர் எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஆரி ஒர்க் பண்ணுற இடம், அதுக்கப்புறம் நிறைய டெய்லர் ஷாப்ஸு, ஸோ இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போய் நீங்கள் இந்த கான்டாக்ட் வந்து இந்த மாதிரி நான் பண்ணுவேன், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அவங்க வேணும்னும் போது உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணி கேட்பாங்க. ஸோ இந்த டிசைன் காமிச்சு நீங்கள் கேட்கும்போது நீங்கள் யாருக்கிட்ட நீங்கள் பண்ண போகிறீங்களோ அவங்கக்கிட்ட காமிச்சு நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து டைம் வந்து அவங்க ஒரு 7 டேஸ் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 10 டேஸ் சொல்லணும். ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்து முன்ன பின்ன ஆகும் வர்றதுக்கு. நீங்கள் 7 டேஸ் சொல்லிவிட்டு கரெக்டாக நீங்கள் அந்த 7 டேஸ் டெலிவரி பண்ணலைன்னா அதுவும் கரெக்டாக இருக்காது. நம்ம கரெக்டாக பண்ணி கரெக்டாக டெலிவரி பண்ணுறதா வந்து அப்படி நம்ம பண்ணும்போது மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து ரெகுலராக ஆர்டர் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம லேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட கஸ்டமருக்கு வந்து ரொம்பவே லேட் ஆயிரும். அதனால கரெக்ட் டயத்தில் நம்ம டெலிவரி கொடுத்தா மட்டும்தான் நம்மக்கிட்ட ரெகுலராக ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒர்க்லாம் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ஒர்க் பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் யார்கிட்ட கொடுத்து பண்ண போகிறீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து இந்த டிசைனுக்கு எவ்வளோ ப்ரைஸ் நம்ம சார்ஜ் பண்ணலாம், இந்த டிசைனுக்கு எவ்வளோ நம்ம சார்ஜ் பண்ணலாம், இது எத்தனை நாளில் முடியும், இந்த இது வந்து என்ன வச்சு பண்ணுவீங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் என்ன வச்சு பண்ணுவீங்க, பீட்ஸா, ஸ்டோன்ஸா, இல்லை த்ரெட்டா, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. கலெக்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் கேட்கும்போது அவங்க கேட்கும்போது நீங்கள் சொல்ல முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க டீட்டெயில்ஸ் கேட்கும்போது நீங்கள் எதுவுமே சொல்லாமல் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ரொம்பவே ஈஸியாக இந்த ஒர்க்கை வந்து பண்ணலாம். கமிஷன் பேஸ்டு இப்போ நிறைய இது நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.